என் பேர் கதிர்வேல். நான் சுந்தராபுரத்தில் இருக்கேன். ஏன் நான் வந்து Steadywell College of Allied Health சயின்ஸில் O T I T student. I'm medical student. நான் வந்து கோ கேம் வந்து ஒன் இயராக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். லாஸ்ட்டு ஜான்வரி டுவெண்ட்டி எயித்தில் வந்து சேம் இதே நேஷ்னல் ஃபஸ்ட்டு நேஷ்னல் கண்டக்ட் பண்ணாங்க பீகாரில். அப்போ வந்து நான் போயிட்டு சோலோவாக போனேன், கோல்டு மெடல் அடிச்சுட்டு வந்தேன். இப்போ மறுபடியும் செகண்ட் நேஷ்னல் கண்டக்ட் பண்ணாங்க. நான் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கோச்சிங் கொடுத்தேன். இப்போ இவங்க மூணு பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு gold and one bronze medal win பண்ணிகிட்ருக்கோம். இந்த தாட்டி சப் ஜூனியர் கேட்டகரியில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணியிருக்கோம். அண்டு ஜூனியர் கேட்டகரியில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம். அண்டு சீனியர் கேட்டகரியிலும் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி இன்னும் எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா வரணும், மற்ற ஸ்கூல்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். இவங்களும் நிறைய வந்து கற்றுக்கிட்டு நான் இன்னும் மேட்ச் நிறைய வந்து கூட்டிகிட்டு போகணும். மொத்தம் டோட்டலாக ஒரு ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் ஸ்டேட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு fifty to sixty fifty to sixty students participate பண்ணாங்க. Different different states and different கேட்டகரிஸில் participate பண்ணாங்க. மேல் அண்ட் ஃபீமேல் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க, நிறையா கற்றுக்கிட்டாங்க. நாங்களும் நிறையா புதுசு புதுசாக கற்றுக்கிட்டோம். இதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களை பார்த்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரணும். கோ கேம்னு ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்கும். நம்ம full and full mind game மட்டும்தான், செஸ்ஸு மாதிரி தான் இந்த கேமும் விளையாடணும்.
கவர்மெண்ட் என்ன பண்ணுது?
கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு நேஷ்னல் வின் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நாடு டீம் சா தமிழ்நாடு டீமில் விளாண்டுருக்கோம். இப்போ வின் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் செலெக்ஷன் கிடச்சிருக்கு. Next international Japan or China, maybe Asia, Central Asia, இது எங்கே வேணால் எங்களுக்கு கிடக்கும். அதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி இந்த இதுவும் இன்னும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸில் ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு அந்த அடுத்த இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஸ்க்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த ஏஷியன் கேம்ஸில் twenty third game top twenty ஃபைவ்க்குள்ளே இருக்குது. நம்ம ஒலிம்பிக் கேமில் கிடையாது இந்த கேம். ஆனால் நம்ம ஏஷியனில் இருக்குது. ஏஷியனில் வந்து டுவெண்ட்டி தேர்ட் கேமாக இருக்குது.